நீலகிரி மாவட்டம் உதகையில் அதிமுகவின் தொண்டர்களின் உரிமையை மீட்போம் ஆலோசனைக் கூட்டம் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு வருகை புரிந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு அக்கட்சியினர் பழங்குடியினரின் பாரம்பரிய இசையுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து ஓ பன்னீர்செல்வம் பேட்டியளித்தார்.
மொத்தம் பதினெட்டு பேர் பண்ணிக்கிறோம். பதினெட்டு பேர் விசாரிக்கப்பட வேண்டும் என்று இருந்தது. பதினெட்டு பேர்ல பதினேழு பேர் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். காமன் ஆர்டர் ரெண்டு பேர் போட்டது. ஆனா ஜெயில இருந்தாங்க சின்னப்பா அவர்கள், வெளியிலே வந்தார்கள். வந்த பின்னால் இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பின்னால் அவர்களையும் விசாரித்தது. ஒருவர் மாத்திரம் விசாரிக்கப்படவில்லை, பதினேழு பேர் விசாரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மெயின் குற்றவாளிகளாக கருதப்பட்டு பேசப்படுகின்ற பழனிசாமி மாத்திரம் இதுவரை விசாரிக்கப்படவில்லை. இந்த அரசு துணை போகிறது. இதைத்தான் சொன்னார். ஆகவே விடப்போவதில்லை. நேற்றைக்கு அண்ணன் சொன்னார், திகார் ஜெயிலுக்கு பிறகு அவரை கோயம்புத்தூர்ல பேசிட்டு இருந்தார். இன்னைக்கு அவர் போய் சொல்லியிருக்கார், நாங்க திமுக போட்ட வழக்குல தப்பிச்சிட்டோம் பாத்துக்கலாம்னு சொல்லி. நீ தப்பிக்கவே முடியாது, அந்த தீர்ப்புகள் கையிலே இருக்கு. இதே ஊட்டியில திரும்ப புகழேந்தி வருவேன், அனுமதியோட வழக்க போடுவேன், வழக்க போட்டு உள்ள போற காட்சியை பார்க்க வேண்டும். நான் பார்க்க கூடாது. துரோகம் செய்த இந்த முன்னாள் எம்பி அர்ஜுனன், பாரதி சொன்ன மாதிரி அர்ஜுனன் பார்க்க வேண்டும், அந்த கம்பிச்சியா அவர்கள் பார்க்க வேண்டும், இவர்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்க வேண்டும். அண்ணனால் மேலே வந்தவர்கள் தான் நீலகிரியினுடைய அண்ணா திமுகவிலே துரோகியிடத்தில் இருப்பவர்கள். இதை சொல்லத்தான் வந்தேன், வேறு ஒன்றுமில்லை. மிக மகிழ்ச்சியான வரவேற்பாக இவ்வளவு தூரம் ஐந்து மணி நேரம் கடந்து.
தனிப்பட்ட முறையில் என்னுடைய பணத்தை கொடுக்கவில்லை. நான் பொருளாளர் என்ற முறையில் தான் அம்மா என்னிடம் கேட்டார். கழக நிதி நான் இரண்டு கோடி ரூபாய் தந்து நான் ஒரு வருடத்தில் திருப்பி தந்தது பன்னீர்செல்வம், நான் இன்கம் டேக்ஸ் பணம் கட்ட வேண்டும் என்று சொன்னார். தந்தோம். ஒரு வருடம் என்று சொன்னவர் மாண்புமிகு அம்மா ஒரே மாதத்தில் அதை தந்தவர், திருப்பி தந்த பெருமை இருக்கு. நான் இதை முறைப்படியாக மாண்புமிகு அம்மாவுக்கு கழகத்தினுடைய நிதியிலிருந்து இரண்டு ரூபாய் கொடுத்த இரண்டு கோடி ரூபாய் கொடுத்ததையும், திரும்ப மாண்புமிகு அம்மா அவர்கள் இரண்டு ரூபாய் திரும்ப கொடுத்ததையும் கழகத்தினுடைய வருடாந்திர கணக்கை நான் வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு பொதுக்குழுவிலும் வாசிக்கும் நிறைவாக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இதை கூட புரிஞ்சுக்கிற முடியலன்னா எப்படி?
இப்ப நீங்க அம்மாவுக்கு ரெண்டு கோடி ரூபாய் கடன் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி அப்படின்னு வந்து அவர் எப்படி இப்படி அவதூறு சொல்லியிருக்காருன்ற மாதிரி அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
நான் கொடுக்கலைங்க. இல்ல இல்ல நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய பணத்தை கொடுக்கவில்லை. நான் பொருளாளர் என்ற முறையில் தான் அம்மா என்னிடம் கேட்டார். கழக நிதி அதில் நான் இரண்டு கோடி ரூபாய் தந்து நான் ஒரு வருடத்தில் திருப்பி தந்தது பன்னீர்செல்வம். நான் இன்கம் டேக்ஸ் பணம் கட்ட வேண்டும் என்று சொன்னார். தந்தால் ஒரு வருடம் என்று சொன்னவர் மாண்புமிகு அம்மா ஒரே மாதத்தில் அதை தந்தவர், திருப்பி தந்த பெருமை இருக்கு. நான் இதை முறைப்படியாக மாண்புமிகு அம்மாவுக்கு கழகத்தினுடைய நிதியிலிருந்து இரண்டு ரூபாய் கொடுத்த இரண்டு கோடி ரூபாய் கொடுத்ததையும், திரும்ப மாண்புமிகு அம்மா அவர்கள் இரண்டு ரூபாய் திரும்ப கொடுத்ததையும் கழகத்தினுடைய வருடாந்திர கணக்கை நான் வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு பொதுக்குழுவிலும் வாசிக்கும் போது நிறைவாக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இதை கூட புரிஞ்சுக்கிற முடியலன்னா எப்படி? நீ உங்களுக்கு எல்லாமே தெரியும், சொல்லி கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். திரும்ப அது எப்பவே போன கதையை மறுபடியும் கொண்டு வரணும்.
நடந்ததுன்னு உங்களுக்கு முழுமா தெரியும் தானே சார்?
நான் அவர் கேட்ட கேள்விக்கு சொன்னேன். அந்த கொடநாடு பிரச்சனையில் எனக்கு புள்ளி கூட எதுவும் தெரியாது. அதை மூடு மந்திரமாக வைத்துக் கொண்டு அவர் தனிப்பட்ட முறையில் தான் அந்த கொடநாடு வழக்கை விசாரித்தார், தேர்வு செய்தார். அதிகாரிகளை கூப்பிட்டு பேசும்பொழுது நான் இல்லை என்பது உறுதியான நிலைப்பாடு. கவர்மெண்ட் ரெக்கார்டு இருக்கு, மினிட் இருக்கு, எல்லாம்.
சார், அவருக்கு அதுல கண்டிப்பா வந்து
என்ன சொன்னாரு கேட்கறதுக்கு நீங்க சொல்லுங்க, பொறுங்க. அவர் சொன்னார், அவர் சொன்னதுக்கு நீங்க காரணம் கேட்டீங்களா? திமுகவுக்கு பண்ணி ஓபிஎஸ் திமுக சேர்ந்தார் போய் சேர்ந்தார் சொன்னாங்களா? நீங்க ஏதாவது காரணம் கேட்டீங்களா? காரணம் நீங்க கேட்கறீங்களா என்னைய? அந்த கேள்வி அவர்கிட்ட கேட்டீங்களா? நீ இல்லைங்க, நீங்க ஏன் மௌனமா இருந்தீங்க? அவர் சொல்லும் போது என்ன ஆதாரங்க இருக்கு நீங்க சொன்னது கேட்டீங்களா? கேட்கல. நான் ஏன் மௌனமாக இருந்தேன் என்பதற்கு உரிய காரணம் தக்க நேரத்தில் விசாரணை நடந்தது நான் சொல்லுவேன்.